ஜீவ தண்ணீரின் திருப்தி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
John 4:14. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, இவ்வசனம் நமக்கு சொல்லுவது, இந்த உலகில் உள்ள பொய்மைகளும் தவறான போதனைகளும் தற்காலிகமான திருப்தியை அளிக்கலாம். ஆனால் உண்மையான மற்றும் நிலையான திருப்தி கிடைப்பது உண்மையிலிருந்து, அதாவது ஜீவ தண்ணீரின் ஊற்றான கிறிஸ்துவிலிருந்து மட்டுமே. இயேசுவே தேவனுடைய கிருபையும் சத்தியமும் நிறைந்த வார்த்தை. அதுவே அந்த ஜீவ தண்ணீர். அவர் மீட்பராகவும் வழிகாட்டியாகவும் கற்பிப்பவராகவும் இருக்கிறார். இனி வேறு இடங்களில் உண்மையை தேட வேண்டியதில்லை. இந்த ஜீவ தண்ணீரை தேடி பருகுவோருக்கு நிரந்தரமான திருப்தி ஏற்படும். மற்ற அந்நிய காரியங்கள் மீது ஆசை இருக்காது. ஏனெனில் அன்பானவர்களே, கிறிஸ்துவே நமது தாகத்தை முழுமையாக தீர்க்கும் ஒரே மூலாதாரம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்திய கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.